பிரகாரமான அடிதடியிலேயோ சண்டையிலேயோ போராட்டத்திலேயோ வன்முறையிலேயோ கலவரத்திலேயோ அவர் அவரும் ஈடுபடவில்லை, அவருடைய சீஷர்களையும் தூண்டிவிடவில்லை. ஆனாலும் ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களை கர்த்தருடைய சித்தத்திற்கு விரோதமாக எழுப்பி சிலுவையிலிருந்து தப்பிக்கும்படியாக ஒன்றுமே செய்யவில்லை. வாயில் வஞ்சனைன்னா என்ன? வஞ்சனை, சபித்தல், வேற என்னது?
சபிக்கிறது, மனசுல ஒன்றை வச்சுட்டு அப்படி கசப்பா பேசுறது.
நீ பேசுறதே அப்படி இருக்கு. இதுக்குனால தான் இயேசுவானவர் சொல்ல முடியுது, ஒருவனும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். தீமையை எப்படி வெல்லணும்னா தீமையை நன்மையினாலே வெல்லு.
சத்துரு
சால்வேஷன் டிவி நேயர்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். இப்பொழுது நாம் பிலிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு சுவிசேஷகர், அவர் எப்படி சுவிசேஷத்தை பழைய ஏற்பாட்டிலிருந்து, அதாவது ஏசாயாவுடைய புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்து வரை வரக்கூடிய பாடுபடும் யெகோவாவின் தாசனுடைய பாடல்களிலே முக்கியமான பாடலிலிருந்து எடுத்து ஒரு எத்தியோப்பியா மந்திரிக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதில் நாம் இப்பொழுது நான்காவது பகுதியில் வந்து கொண்டிருக்கிறோம். நான்காவது பகுதியானது ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்கள் அடங்கி இருக்கக்கூடிய பகுதி. இதில் நாம் ஒன்பதாவது பகுதியை நாம் வசனத்தை வாசிக்கணும். துன்மார்க்கருடைய அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள், ஆனாலும் அவர் மரித்த போது ஐஸ்வர்யவானோடைய கூட இருந்தார் அப்படின்னு சொல்லி இதில் பின்னாடி ஒரு ரொம்ப அருமையான, அவர் கொடுமை செய்யவும் இல்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை என்று சொல்லக்கூடிய பகுதி. கடைசியான நிகழ்ச்சியை நாம் முடிக்கும் பொழுது, துன்மார்க்கரோடு அவர் பிரேத குழியை நியமித்தார்கள், ஆனால் மரித்த போது ஐஸ்வர்யவானோடு கூட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னது இது? What is the contrast?
Use யோசேப்பு என்னும் ஐஸ்வர்யனுடைய கல்லறையில்
Contrast the paradox. பாரடாக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
யோசேப்பின்
என்ன என்ன என்னங்க?
அவனை வச்சாங்க. யோசேப்பு என்னும் ஐஸ்வர்யனுடைய கல்லறையில் அவனை வச்சாங்க.
அரிமத்தியா ஊரானிய யோசேப்பு என்பவன் வெட்டி வைத்திருந்த கல்லறையில அவரை வைக்கிறாங்க.
அருமை.
இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டாகவும் இல்லை. யார் அந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு? ஒரு பெரிய பணக்காரராக இருக்கணும். ஏன்னா ஒரு புது கல்லறை கட்டி வச்சிருக்காரு, இது வரைக்கும் யாருமே வைக்கலை. பொதுவாக வந்து என்ன செய்வாங்க, அதாவது பரம்பரையாக வந்து இப்போல்லாம் எல்லாம் வச்சுருக்காங்களே, ஒரு இடத்துல ஒரு கல்லறையை வாங்கிடுவாங்க, கீழே வந்து டபுள் டக்கர் ட்ரிபிள் டக்கராக வச்சிடுறாங்க.
டபுள் டக்கு
ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், கொஞ்ச நாளில் எல்லாரையும் நிற்க வச்சாமல் வைக்க போகிறாங்க, இடமே இல்லாதனால அப்படின்னு. ஓகே, அவ்வளோ இடம் ஆயிடுச்சு. இவர் அரி இந்த புதிய கல்லறை என்பது ஒரு பெரிய, என்ன சொல்கிறதுனா ஒரு பெரிய பாக்கியம். யோசேப்பினுடைய அரிமத்தியா வெட்டினது. துன்மார்க்கர் ஐஸ்வர்யவான், ஆயக்காரர் பாவிகள் பரிசுத்தவான்கள், ஒரு ஒரு கான்செப்ட் என்ன இருந்துச்சுன்னா, அந்த நாட்களிலே பணக்காரனாக இருக்கிறவன் எல்லாருமே ஏதாவது பாவம் பண்ணவன் தான், ஏதாவது அடிதடி பண்ணி தான் வாங்கியிருப்பான். இல்லைன்னா நியாயமாக ஒருத்தரும் பணக்காரன் ஆக முடியாது. நமக்கு வர்ற சம்பளத்துலேயும் நமக்கு வர்ற இதுலேயும் நம்ம வந்து அன்றாட செலவுகளே பண்ண முடியலை, ஏதாவது ஒரு குறுக்கு வழியில தான் வந்திருப்பாங்க. அப்போ பணக்காரராய் உள்ளவர்கள் எல்லாரும் அந்த நாட்களில் ஒரு ஏதாவது ஆயக்காரராக இருந்திருக்க வேண்டும், நாளத்தனையாக வாங்கியிருக்க வேண்டும். அந்த வழிப்பறி கொள்ளி மா கொள்ள மாதிரி வந்து நாளத்தனையாக வாலி வாங்கியிருக்க வேண்டும். ஆனால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சகேயு போல ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு ஆயக்காரனாய் இருந்திருக்கலாம், அல்லது ஏதாவது வேற வழியில கர்த்தருடைய கர்த்தருக்கு விரோதமான காரியங்களினாலே பணத்தை சம்பாதித்திருக்கலாம். ஆனால் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஒருபோது கண்டபோது அவன் அதிகமாக நேசித்தவனாக இருக்கலாம். எனவே அதிகமாக கல்லறையை ஆண்டவருக்கு கொடுக்கிறான். ஆக ஒரு நாளிலே துன்மார்க்கனாய் இருந்தவர், ஆனால் இந்த நாளிலே கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்காக எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவராக. யாரு வந்து பெரிய துன்மார்க்கன்னா வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்கிறவன் தான் துன்மார்க்கன், பெரிய துன்மார்க்கன். சகேயு போல அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகம் நேசித்தவர்களே ஒருவராக இருக்க வேண்டும். ஏன்னா இயேசுவானவர் சொல்வார், அந்த இந்த பின்னால் வந்து ஒரு ஒரு ஸ்திரீ மரியாள் வந்து ஊற்றும் போது எல்லாரும் சொல்லுவாங்க, இது வந்து அநியாயமாக கொண்டாந்து ஊத்துறா அந்த அம்மா, இது கொஞ்சம் வச்சுருந்தோம்னா ஒரு எத்தனை ஒரு எத்தனையோ இதுக்கு நம்ம விற்றுருக்கலாமே, முந்நூறு பணத்துக்கு இரநூறு பணத்துக்கு விற்றுருக்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க, அவர் இயேசுவானவர் சொல்கிறாரு, இவள் என்னிடத்துல அதிகமாக நேசித்தார். எல்லாரும் எல்லாரும் முறுமுறுக்கிறாங்க, இந்த இந்த மனுஷன் யாருன்னு தெரிஞ்சால் தொற்றுக்க தொட விட்டுருக்க மாட்டாரே அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இவள் என்னிடத்துல அதிகமாக என்னை நேசித்தாள். ரொம்ப சொல்லுங்க, ஆமாம், என்னிடத்துல
அன்பு கூர்ந்தாங்க.
அன்பு கூர்ந்தார்.
அன்பு கூர்ந்தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பகுதியை நீங்கள் வாசிக்கும் பொழுது. அவள் என்ன செய்றா, அந்த தைலத்தை கொண்டு வந்து குப்பியை உடைத்து, இனிமேல் அந்த குப்பி யாருக்குமே பயன்படக்கூடாது. வாவ், இயேசுவானவருக்கென்று வைத்திருந்தது நான் இனிமேல் யாருக்குமே பயன்படக்கூடாது அப்படின்னு குப்பியை உடைத்து, திறந்தில்லை உடைத்து. ஏன்னா சில அந்த சென்ட் பாட்டிலாம் சில இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். உண்மையாக அதை அதாவது வந்து அந்த கார்க்கை வந்து மட்டும் எடுத்துட்டு மூட முடியாது, அதை எடுக்கணும்னா உடைச்சா தான் எடுக்க முடியும், திரும்ப அதில் ஊற்ற முடியாது, அவ்வளோதான். ஒரு தடவை எடுத்துட்டா you have to use it, நீங்கள் முழுவதுமாக. இயேசுவானவருக்கு அவர் அவர் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறார். ஆக அவர் மரித்த போது ஐஸ்வர்யவான்களோடு கூட இருந்தார். வேற என்ன மரித்த போது ஐஸ்வர்யவான்களோடு கூட இருந்தார்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? ஒன்று அவர் வந்து அடக்கம் பண்ணப்பட்டது, வேற என்ன என்ன பரதேசில, அதாவது அவர் வந்து
பரதேசி பரதேசி.
என் ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்கிறாங்களா?
பிதாவினிடத்துல ஒப்பு கொடுக்கிறார். அப்போ ஆமாம், அதாவது ஆண்டவருடைய சமூகத்துல உள்ள அநேக என்ன தேவ தூதர்கள், பரிசுத்தவான்கள், ஆண்டவருடைய மகிமையிலே அவர் இருக்கிறார்.
இப்போ பிதாட்ட போயிட்டார்ல, பரிசுத்தவான்களோடு கூட இருக்கிறார்.
இதுக்கு மேலே என்ன பெரிய ஐஸ்வர்யம் வேணும்? நிறைய பேர் ஐஸ்வர்யத்தை பற்றி பேசுவாங்க. நான் பேசுகிற ஒரே ஒரு ஐஸ்வர்யம் என்னன்னா, கர்த்தனாகிய இயேசு கிறிஸ்துவானவரோடு கூட இருப்பது, அதாவது பிதாவோடு கூட இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்துல வேற ஒரு ஐஸ்வர்யம் கிடையாது.
இந்த ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங் தான் கிரேட்டஸ்ட் பிளெஸிங். பணம் வச்சிருக்கிறதுல இல்லை, ஆண்டவரோடு நான் எவ்வளவு ஐக்கியமாக இருக்கிறேன், அதிகமாக இருக்கிறேன். அவர் கர்த்தரோடு கூட விரோதமாக சேர்கிறார் சார். அடுத்த ரெண்டு வசனத்தை பார்த்தீங்களா? அவர் அவர் கொடுமை செய்யவும் இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்லப்படுது? அவர் வாயில்
வஞ்சனை
வஞ்சனை இருந்ததும்
வஞ்சனை
இருந்ததும் இல்லை.
இல்லை.
இருந்ததும் இல்லை. ஏன்னா கொடுமைனா என்ன, வஞ்சனைனா என்ன? கொடுமை ரொம்ப கொடுமையா இருக்கே அப்படின்பாங்க. பிடிக்கலைன்னா பயங்கர கொடுமையா இருக்கு அப்படின்னு. கொடுமை என்னது? கொடுமை
அவர் யாருக்குமே துரோகம் பண்ணலை, அன்பா இருந்தார் எல்லாரோட.
மனசளவுல துரோகம் பண்ணலை. கொடுமைங்கிறத ரொம்ப கொடு ரொம்ப கொடுமையா நடத்திட்டாங்க
அந்த அந்த மரண
மற்றவங்களை வற்புறு
அப்படின்றாங்க.
அந்த
சித்திரவதை.
பாதிக்கிறது,
தண்டனை அனுபவி
சித்திரவதை என்ன சொல்லுவாங்களே, இந்த அம்மாவை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க அப்படின்னு.
சித்திரவதை,
ரைட். அப்படின்னா என்னது?
அந்த அந்த தண்டனை அனுபவிக்கும் போது அது அந்த உயிர் போகிற தருவாயில் அந்த பாதிக்கப்படுற குற்றவாளி வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க.
ஆ ஆ ம் ஆமாம்.
அந்த அந்த ஒரு அந்த ஒரு தருணமும் தூஷமான வார்த்தைகள் வரும்.
அதாவது இயேசுவானவர் வந்து அந்த இடத்துல அவர் அந்த ஏழு வார்த்தைகள் சொல்லும்போது எந்த வார்த்தையுமே அவர் வந்து தவறான வார்த்தைகளை அவர் சொன்னமே இல்லை. அது வாயில பின்னாடி உள்ளதில்
ஒரு வார்த்தையும்.
சத்துருக்களை
நம்ம வாயில நான் வந்து முதல் அந்த பின்னாடி வந்து வஞ்சனை இருந்தது இல்லைன்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி உள்ள கொடுமை என்ன? கொடுமை என்றால் சரீர பிரகாரமாக சித்திரவதை, அடி தடி, போராட்டம், வன்முறை. இயேசுவானவரை பிடிச்சிட்டு போகும் பொழுது பெரிய கூட்டம் இருந்திருக்கணும். எல்லாம் நினைச்சிருப்பாங்க இவர் வந்து என்ன செய்ய போறாரு, ஒரு பெரிய மிரக்கல் பண்ணி எல்லாரையும் அப்படி அப்படி இப்படி தள்ள போறாரு, எல்லாரையும் அப்படி வந்து ஊத போறாரு, எல்லாம் உழுக போறாங்க, அந்த மாதிரி நினைச்சிருப்பாங்க.
ஆமாம், சிலுவைக்கு முன்னாடி
பேதுரு காதை வெட்டினார்.
என்னது என்ன பேதுரு உடனே எடுத்துட்டு அசிஸ்ட் பண்றதுக்கு உடனே காதை வெட்டுறாரு.
பேதுரு காதை வெட்டினார். அப்போ காதை
ஆண்டவரை இப்படி ஆரம்பிப்போமா, முதல்ல காதுல இருந்து ஆரம்பிப்போமான்னு ஆரம்பிச்சிருப்பாரு.
இல்லை, சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்னாடி ஒரு கூட்டமே ஓசன்னா ஓசன்னான்னு பெரிய கூட்டமே போச்சுல்ல. அப்போ பரிசேயர்கள் பொறாமப்பட்டாங்க, உலகமே திரண்டு பின்னாடி போகுது.
ஆமா, ஒன்றும் அவங்க ஆமா எல்லாம் வந்து சேர்ந்துருவாங்கன்னா என்ன பண்றது?
நாங்கள்
ஆமா, இவனுக்கு பின்பதாக போற எல்லாம் பொறாம போறாங்க, உலகமே இவனுக்கு பின்பதாக போகிறது, நாம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், என்னப்பா பண்றீங்க, இங்க வெட்டி முறிக்கிறீங்க, அங்க பாருயா கூட்டத்தை அப்படின்னாங்க. இந்த இது என்ன பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட்டம் மாதிரி. அவன் தெரியாத இவங்க வந்து எங்க பணம் கொடுத்தாலும் அந்த பிரியாணி பாக்கெட் கொடுத்தா போற கூட்டம் ஒரு கூட்டம் அது. ஏன்னா இவங்க சொன்னாங்க, ஓசன்னா சொன்னவங்க தான் என்ன செஞ்சாங்க, சிலுவையில் யாருன்னு சொல்லியிருக்கோம். நிறைய பேர்ல ஒரு ஒரு கூட்டம் வந்திருக்குது. வாயிலே கொடுமையிலே சரீர பிரகாரமான அடிதடியிலேயோ சண்டையிலேயோ போராட்டத்திலேயோ வன்முறையிலேயோ கலவரத்திலேயோ அவர் அவரும் ஈடுபடவில்லை, அவருடைய சீஷர்களையும் தூண்டிவிடவில்லை. இன்னைக்குள்ள காலத்துக்கு ரொம்ப இந்த இந்த குருவானவர் வித்தியாசமான குருவானவர், வித்தியாசமான குருவானவர்கள். நீங்க படிச்சீங்கடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அவர் எந்த விதமான வன்முறையில இறங்கவில்லை. அவர் கேட்குறாங்க, நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரை தேடுகிறீர்கள்? இவரே போய் நேராக ஆஜராகிறாரு. இவரை பிடிச்சிட்டு போறதுக்கு வேற ஒன்றும் இல்லை, அவரே போய் யாரை தேடுகிறீர்கள், அப்படி என்னைய தேடுங்கன்னா இவங்களெல்லாம் விட்டுருங்க, அவரை பிடிச்சிட்டு போறாங்க. எந்த விதமான கொடூரத்திலையும் ஈடுபடுறாரு இயேசுவன்.
காதை வெட்டின போது கூட அதை எடுத்து ஒட்டி வச்சுட்டார்.
காதை வெட்டும் போது கூட திரும்ப எடுத்து ஒட்டி வச்சிடுறாரு திரும்ப. That's strange.
ஒரு இயேசுவானவருக்கு பின்பதாக எருசலேமில் அந்த நாட்களில் அவர் வருகிறார். அவர் பவனி வரும்பொழுது ஒரு ராஜாவை வரவேற்கக்கூடிய அதே விதத்தில் வரவேற்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவரை ராஜாவாக்க ஒரு கொஞ்சம் சாப்பாடு போட்டோன்னே இவரை ராஜாவாக்கிடலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவர் அங்கேருந்து கடந்து போகிறாரு, நமக்கு நம்மளை ஆள விடுப்பா அப்படின்னு போயிடுறாரு. என்னுடைய வேலை இந்த வேலை இல்லை அப்படின்னு உடனே அங்கேருந்து போயிடுறாரு. இன்னொரு இடத்துல வந்து அவரை தள்ளி கீழே கொலை செய்ய முடியாது, அங்கேருந்து போயிடுறாரு. இப்பொழுது என்ன செய்றார்? நேரடியாக வர்றார், ராஜாவாக வருகிறார். ஆனாலும் ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களை கர்த்தருடைய சித்தத்திற்கு விரோதமாக எழுப்பி சிலுவையிலிருந்து தப்பிக்கும்படியாக ஒன்றுமே செய்யவில்லை. அவர் கொடுமை செய்யவும் இல்லை. அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. வாயில் வஞ்சனைன்னா என்ன? வஞ்சனை, சபித்தல், வேற என்னது?
சபிக்கிறது, மனசுல ஒன்றை வச்சுட்டு அப்படியே கசப்பா பேசுறது,
நீ பேசுறதே அப்படி இருக்கு. ஓகே, அதாவது பொது இல்லை இல்லை every word has a meaning.
அவர் வாயில சத்தியம் இருந்தது.
என்ன மெதுவாக போகிறாங்க, சீக்கிரமாக போயிட்டான். இல்லை ரொம்ப இனிப்பாக இருக்கியா, கசப்பாக இருக்கியா, ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதனுடைய ருசி வந்து ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனே வரும்.
அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனே வந்துடும்.
வஞ்சனைன்னு சொல்லும் போதே அந்த அந்த மூஞ்சை கட்டிக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஓகே, வேற என்னதுங்க?
அவர் வாயில சத்தியம் இருந்தது. சத்திய வசனங்கள், சத்தியம், பொய் சொல்லுது.
ஆமாம், சத்தியம். அதாவது பொய் சொல்லவில்லை, சபிக்கவில்லை. நீங்கள் யாரோ சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அதாவது அவர் வந்து கெட்ட வார்த்தை
பாடுபடு பாடுபடுத்தும்
வலி அந்த கடைசி நேரத்தில் வலி.
பேசவில்லை,
பாடுபடுத்தும் பயமுறுத்தவில்லை.
பயமுறுத்தவில்லை. அப்படின்னா என்ன? நான் போன தடவை நான் பார்த்தோம், எங்களுக்கு அந்த எம்எல்ஏ எனக்கு அப் எனக்கு பிதாவே தெரியும், நான் என்ன பண்ணுவேன் பாரு, வெளியில் வந்துட்டு அவனை ஒரு வழி பண்ணிடுறேன், எந்த விதத்துலையும் இல்லை. ஆனால் அவர்களோ என்ன செய்தார்கள்? கொடூரமாக அவருடைய சரீரத்தை அடித்து சிதைத்தார்கள், கேவலமான வார்த்தையினாலே பேசினார்கள். ரெண்டும் நடந்துச்சு. சரீர பிரகாரமாகவும் அவருக்கு வேதனை இருந்தது, சொற்களினாலும் அதை ஈட்டியினாலும் குத்தினார்கள், சொல்லாலும் குத்தினார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசுவோ அதுக்கு திருப்பி செலுத்தலை. அதான் சொல்லுங்க.
கற்பாறையை போல வச்சிருந்தாரா முகத்தை.
ஆமாம், ஃப்ரோசன் ஃபேஸ்ன்பாங்க. சில பேர் சொன்னாங்க, என்னடா சொன்ன ஒன்றுமே உரைக்க மாதாடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சூடு சொன்ன இல்லை, அப்படி ஜஸ்ட் he went freeze.
சூடு சோனா இல்லையாம்பாங்க.
இதுக்குனால தான் இயேசுவானவர் சொல்ல முடியுது, ஒருவனும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். தீமை எப்படி வெல்லணும்னா தீமையை நன்மையினாலே வெல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய இயேசுவானவர் சொல்லணும்னா, அவர் வந்து சரீர பிரகாரமாகவும் அவர் ஒன்றுமே செய்யலை.
சத்துரு
என்ன நினைச்சீங்க? இயேசுவானவர் சிலுவையிலேருந்து இறங்கி வந்திருக்க முடியாதா? இயேசுவானவர் வந்திருக்க முடியாது. ஒரு தடவை நாங்கள் வந்து அந்த கிராமத்தில் ஃபில்ம் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதாவது சிக்ஸ்டி எம்எம் ஃபில்ம் போட்டுருவோம். நிறைய இடங்கள்ல தூக்கிட்டு போய் போடுறது, கருணாமூர்த்தி, கருணாமேடு, அப்புறம் இது ஜீசஸ், இந்த ஃபில்ம்லாம் போடுவோம்.
கருணாமூர்த்தி.
அப்போது எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் சொன்னேன், என்னையா அது இயேசுவானவர் இப்படி அடிக்க விட்டுட்டாங்க, நம்மளால இருந்தால் ஒரு கத்தி எடுத்துட்டு கீழே இறங்கியிருக்க மாட்டார், இல்லைன்னா நம்மளே ஒரு கத்தியை கொடுத்துருக்கலாம் அவருக்குன்னு. இயேசுவானவர் கடைசியில் விட்டுட்டாரே அப்படின்னு. நான் சொன்னேன், அவர் விடுவதற்காகவே வந்தார்.
அவர் வந்து போராட்டம் பண்ணி ஒரு கலகக்காரராய் போயிருந்திருப்பார் என்றால் அவர் எனக்கும் உங்களுக்கும் இரட்சகராக இருந்திருக்க முடியாது. அவங்க ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாம் வாசித்தது அதே பகுதி தான். அவர் பாவம் செய்யவும் இல்லை, அவர் வாயிலே வஞ்சனை காணப்படும் இல்லை. அவர் வையப்படும் பொழுது திருப்பி பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு, அதாவது ஆண்டவருக்கு தம்மை ஒப்புவித்தார். கொடுமை வஞ்சனை செயலிலும் இல்லை, அவருடைய சொல்லிலும் இல்லை. அவர் பரிசுத்தர். நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க. இப்ப இந்த பகுதி ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது பிலிப்பு ஆரம்பிக்கும் போது என்ன கேட்கிறாரு? பிலிப்பு கேட்கிறாரு, நீ வாசிக்கிறது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்கிறாருன்னா அந்த எத்தியோப்பியா மந்திரிட்ட கேட்கிறாரு. அப்ப எத்தியோப்பியா மந்திரியோட கொஸ்டின் என்ன? இவர் யாரை பற்றி பேசுகிறார்? தன்னை பற்றி பேசுகிறாரா, இல்லை இது இன்னொரு நபரை பற்றி பேசுகிறாரா அப்படின்னு சொல்லும்போது அவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்றாரு. இங்கே என்ன ரொம்ப தெளிவாக தெரிகிறது, அவர் வாயினாலும் சொல்லினாலும் செயலினாலும் எந்த விதமான தவறு செய்யாத பரிசுத்தர். இது ஒரு மனுஷனே கிடையாது, ஒரு மனிதன் அல்ல, இவர் பரிசுத்தர். பரிசுத்தர் என்றால் இவர் இந்த உலகத்திலே தேவகுமாரனாக மனிதனாக வந்த ஆண்டவர் என்று அவர் சொல்றாரு.
தேவகுமாரன்.
இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்து அவர் ஆண்டவர்களை வாழ்த்துறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அவர் நம்முடைய பாவங்களைச் சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவமில்லை.
இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவம் இல்லாதவர். இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் இயற்கையானது அல்லது விபத்து அல்லது யாரோ ஒருவருடைய ரகசியமான சூழ்ச்சி, கொலை அல்லது பகைஞர்களை அதாவது சாக்ரட்டேஸுக்கு வைத்தது மாதிரி விஷம் வைத்து கொள்ளுதல் இல்லை. அவர் அநீதியாக சட்டத்திற்கு புறம்பாக பட்ட பகலிலே பலர் முன்னிலையிலே மூன்று அதிகாரங்களுக்கு கீழ். எந்தெந்த மூன்று அதிகாரங்கள்?
அண்ணா காய்பா,
அன்னா காய்ஃபா ஒரு அதிகாரம் எல்லாமே, பிலாத்து அடுத்த ஒரு அதிகாரம்,
பிலாத்து பிலாத்து
ஏரோது
பொந்தி பிலாத்து தானே.
பொந்தி பிலாத்து ஒரு அதிகாரம்,
ஏரோது.
ஏரோது.
ஏரோது மூன்று அதிகாரங்களுக்கு கீழே அவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். ஆனால் இயேசுவானவர் ஒருபோதும் வாயை திறந்ததும் இல்லை, அவர் வஞ்சகமாக பேசியதும் இல்லை. இது எல்லாமே ஆண்டவருடைய சித்தப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பொறுமையாக ஆண்டவர் இருந்திருக்கணுமா? இப்படி ஒரு ஆண்டவரா? இப்படி ஒரு சுவிசேஷமா? என்னைக்காவது யோசிச்சுக்கோங்க. நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்களா? இது மாதிரி கேட்டிருக்காங்களா இல்லையா? எப்படி இயேசுவானவர் எல்லாவற்றையும் சகித்தார்?